சீரான வாழ்க்கைக்கு சின்ன சின்ன காயத்ரி மந்திரங்கள். வேதங்களின் தாய் என்று போற்றப்படுவது காயத்ரி மந்திரம். உலகம் தோன்ற காரணமாக இருந்து உயிர்கள் செழிக்க உதவுபவருமான ஒளிக்கடவுளை வழிபடும் துதித்தான் காயத்ரி மந்திரம். இதுதான் முதன் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட காயத்ரி மந்திரம். அதனால் இதனை மந்திரங்களின் தாய் என்று சொல்வார்கள். இதை கண்டுபிடித்தவர் விஸ்வாமித்திரர். உலகம் செழித்திட காரணமான இந்த மந்திரத்துக்கு காயத்ரி என்று பெயர் வர காரணம் தனது காயத்தை, அதாவது உடலையே திரியாக வைத்து குத்து விளக்கினை ஏற்றி தவமிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது என்பதால் தான். இரு கைகள், இரு கால்கள், தலை என ஐந்து உறுப்புகளை குத்து விளக்கின் ஐந்து திரிகளாக போட்டு அதில் சுடரினை ஏற்றி வைத்தார் கௌசிகன். அந்த கடுமையான தவத்தின் பலனாக இந்திர மந்திரம் அவருக்கு தெரிய வந்தது. காயம் திரியானதால் தோன்றிய மந்திரமே காயத்ரி மந்திரம். உலக உயிர்களுக்கு நன்மை விளைவிக்கும் இந்த மந்திரத்தை கண்டறிந்து சொன்னதனால் கௌசிகன் என்ற அவரது இயற்பெயர் மறைந்து விஸ்வாமித்திரன் என்று ஆயிற்று. விஸ்வம் என்றால் உலகம், மித்திரன் என்பது நண்பர். அந்த விஸ்வாமித்திரர் கண்டுபிடித்த காயத்ரி மந்திரம் இதுதான். ஓம் பூர்வ பூவஸ்வக தத் சர்விதுர்வரேண்யம் பருகோ தேவஸ்ய தீமகி தியோ யோ நத் பிரச்சோதயாத். இதன் பொருள், பூ உலகம், பூவர் உலகம், சூவர் லோகம் ஆகிய மூன்று உலகங்களும் உருவாக காரணமானவரும் ஒளி பொருந்தியவரும் வணக்கத்திற்கு உரியவருமான ஒளி கடவுளை நாங்கள் தியானிக்கிறோம். மேலான உண்மையை நாங்கள் உணர்ந்திட அந்த பரம்பொருள் எங்களது அறிவை ஊக்குவிக்கட்டும். இந்த காயத்ரி மந்திரத்தை தினமும் குறைந்தது பதினோரு முறை சொல்வது அறிவு, ஆரோக்கியம், ஆயுள் அனைத்தையும் தந்து மேலான நன்மைகளை அடைந்திட உதவும் என்பது முனிவர்களும் ரிஷிவர்களும் சித்தர்களும் சொல்லி வைத்த அனுபவபூர்வமான உண்மை.